அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். ஒரு தாய் தகப்பனுக்கு பெரிய கவலை என்ன அப்படின்னா, வயதுக்கு வந்த குழந்தைகள், அதாவது 25 வயசு தொடங்கிட்டாலே, பெண்களுக்கு 22 வயசு தொடங்கி விட்டாலே கல்யாணம் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு தாய் தகப்பனுக்கு கண்டிப்பா வந்துடும். அப்படி வரக்கூடிய காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட மாப்பிள்ளையை அமைக்கணும், எந்த மாப்பிள்ளை எங்கே இருப்பார், அவர் என்ன ஸ்டேட்டஸ்ல இருப்பார், என்ன நிலையில் இருப்பார், இல்ல வருமானம், படிப்பு, இது எல்லாமே நமக்கு இணையா இருக்குமா, தன்னுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி உண்டான வாழ்க்கை நமக்கு பொண்ணுக்கோ பையனுக்கோ அமையுமா, நம்மளை பார்த்துக்குவாங்களா, நம்ம குடும்பத்தை அவங்க நல்லா பார்த்துக்கிறக்கூடிய எண்ணங்கள் இருக்குமா, அப்படிப்பட்ட பொண்ணு அமையுமா, அப்படிப்பட்ட பெண் அமையுமா, இல்ல ஆண் அமையுமா, இப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் ஒரு தாய் தகப்பனுடைய மனசுல உதிக்கக்கூடிய ஒரு காரணங்கள். காலகாலத்துல கல்யாணம் பண்ணிட்டா நமக்கு ஒரு கடமை முடிந்தது அப்படிங்கிற எண்ணத்திலையும் அந்த தாய் தகப்பனுக்கு அந்த எண்ணங்கள் ஓடும். அது சார்ந்த ஒரு ஜாதகம் ஒண்ணு பார்ப்போம். இந்த 30/9/1996 பிறந்த ஜாதகம். பிறக்கும் போது ஜென்ம லக்கணம் அப்படிங்கிறது விருட்ச லக்கணம் அவருக்கு பிறந்திருக்கிறார். இப்ப 27 வயசு 10 மாசம் 8 நாள். ஜாதகத்துல ஏழு லக்கணம் அப்படிங்கிறது கும்ப லக்கணமா போகுது. இந்த கும்ப லக்கணம் 17 மார்ச் 2033 வரைக்கும் இருக்கு. அதாவது எப்ப ஆரம்பிச்சிருக்கு? 17 மார்ச் 2023 ஆரம்பிச்சு 17 மார்ச் 2033 முடியுது இந்த ஏழு லக்கணம். இப்ப இந்த ஏழு லக்கணத்துல அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் ஜாதகத்துல போகுது. சரி, இந்த ஜாதகனுடைய அவங்க அப்பா அம்மாவோட கேள்வி அதானே, ஜாதகத்துல கல்யாணம் நடக்கக்கூடிய காலகட்டம் எப்ப, எதனால சார் இந்த பிரச்சனை நடக்காம தள்ளிக்கிட்டே போகுது அப்படிங்கிற காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த ஜாதகத்துல பார்ப்போம். இப்ப இந்த ஏழு லக்னாதிபதிங்கிற கிரகம் 2ஆம் பாவத்துல, அவர் 12ஆம் இடத்துக்கு அதிபதி. 12ஆம் இடத்துக்கு அதிபதியா இருந்து எங்க இருக்கிறார்? 2ஆம் இடத்துல இருக்கிறார். 2ஆம் இடங்கிறது வருமானம், படிப்பு, அவருடைய பேச்சு, இது சார்ந்த வருமானங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் அதிபதி. 12ஆம் அதிபதி 2ல இருந்தா வருமானம் விரயமாகும். ஆனா வெளிநாடு வருமானங்களும் அவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகம் கொடுக்கும். சரி, அப்படின்னா லக்னாதிபதி நல்ல நிலையில இருக்கிறார், 2ல இருக்கலாம், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். இப்ப நட்சத்திராதிபதி யாரு அப்படின்னா செவ்வாய். இந்த செவ்வாய் 1 2 3 7 8 9 10, 3 10 அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த ஏழு லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறார்.
அப்ப இந்த ஏழ்பு லக்னம்ங்கிற உடம்புக்கு எந்த பகுதியில் இருக்கிறார்? ஆகாத இடத்துல இருக்கிறார். ஏழ்பிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்துல அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதமான காலகட்டத்துல அவர் நினைக்கிற செயல்கள், இந்த காலகட்டத்துல இந்த ரத்தம், நரம்பு, தசை, மஜ்ஜை, அதுல இருக்கக்கூடிய கொழுப்புக்கள் எல்லாமே அவருக்கு சரியான முறையில் இயங்குமா அப்படின்னா ஏழு லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கும்போது அவருடைய எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே மாறாக செயல்படும். அப்ப என்ன நினைக்கிறாரோ அது ஏதோ ஒரு பிரச்சனையில முடியக்கூடிய காலகட்டமாவே இந்த ஏழு லக்கணத்துல போகக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதமான கிரகம் ஜாதகப்படி பிரச்சனை தரக்கூடிய இடமாக இருக்கு. ஏன்னா 3ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம். அப்ப முயற்சிகளே அந்த ஜாதகருக்கு அழுத்தமாக தரக்கூடிய விஷயமாக இந்த செவ்வாய் செய்யக்கூடிய வாய்ப்புல அந்த ஜாதக அமைப்புல இருக்கிறார். சரி, இப்ப கல்யாண காலமா அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் அப்படிங்கிறது இந்த இடத்துல நவாம்ச புள்ளி போகும். இந்த இடத்துல நவாம்ச புள்ளி வருது. அப்ப இந்த இடத்துல ஜென்ம லக்கணம் அப்படிங்கிற இடத்த இந்த ஜாதகருக்கு தொட்டு போகக்கூடிய காலகட்டம் தான். அதனால ஜாதகருக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய முக்கியமான காலகட்டம். ஆனா இந்த அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் எங்க இருக்கு? ஏழுக்கு 6ஆம் இடத்துல. அப்ப அவருடைய ஜாதக அமைப்புப்படி எப்படி இருக்கு? இவருக்கு இந்த அவிட்ட நட்சத்திரமான காலகட்டம் முழுவதும் ஜாதகருக்கு கல்யாணம் வந்து எப்படி நடக்கணும்? நடக்கலாம், நடக்காம போகலாம், நடந்தா பிரச்சனை வரலாம், பிரச்சனையோட இருக்கக்கூடிய கல்யாணமாகவும் அமையலாம். அப்ப ஜாதகருக்கு பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமாக செவ்வாய் இருக்கக்கூடிய காலகட்டம் சரியில்லை அப்படிங்கிறதுனால இந்த அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதமான காலகட்டம் ஜாதகருக்கு கல்யாண காலகட்டத்தில் பிரச்சனைகளை உருவாக்கும். சரி, இப்ப 7ஆம் அதிபதி எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தலாம். 7ஆம் இடம் தான் பெண் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இது ஆணுடைய ஜாதகம், ஆணுடைய ஜாதகம், இது பெண் அப்படிங்கிற போது இந்த 7ஆம் அதிபதி எங்க இருக்காருன்னு பாருங்க. இந்த 7ஆம் அதிபதி சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கிறார். இப்ப நம்ம எது தடை செய்யுது? சூரிய பகவானால் தான் திருமணம் தடை ஏற்படுதா அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம கொஸ்டின் மார்க் வச்சு கேட்கலாம். இந்த சூரியன் 7ஆம் அதிபதி யாரு? பெண் அப்படிங்கிற ஸ்தானத்துக்கு அதிபதி. பெண்ணோட லக்னம் அப்படின்னு இதை எடுத்துக்கிட்டோம்னா இந்த லக்னாதிபதி எங்க இருக்கு? 2ல இருக்கு. அப்ப பொண்ணோட குடும்ப சம்பந்தமான இடத்துல என்ன ஸ்டேட்டஸ் பார்ப்பாங்க? சூரியன் அப்படிங்கிறது கௌரவம், ஸ்டேட்டஸ், ஒரு ஆணவம், அதிகாரம், அந்தஸ்து, இந்த எல்லா இடத்தையும் பார்க்கக்கூடிய கிரகம் வந்து சூரியன். அப்ப இந்த படிப்பு அப்படிங்கிற ஸ்தானத்திலேயே, வருமானம் அப்படிங்கிற ஸ்தானத்திலேயே, பேச்சிலேயே, குடும்பத்திலேயே இந்த ஜாதகத்துல இந்த பெண்ணோட குடும்பம் கௌரவத்தை பார்க்கக்கூடிய விஷயமாகவே இந்த சூரியன் மூலியமா அந்த தடைகளை ஏற்படுத்தி கல்யாணம் நடக்க விடாம தடுக்கக்கூடிய விஷயத்தை இந்த சூரிய பகவான் செஞ்சிருவார். சூரியன் ஈகோ பிரச்சனைக்கு உள்ளவர். நான் எவ்வளவு கௌரவமா இருக்கிறனோ அதே கௌரவத்திலேயே இருக்கக்கூடிய குடும்பமா வேணும். நான் என்ன படிச்சிருக்கணும் அதே படிப்புள்ள கணவரா வேணும், பெண்ணா வேணும். அதே மாதிரி என்ன வருமானம், நான் வந்து ஒரு 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும்னா அவரு 1.5 லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும். அப்படி சம்பாதிக்கக்கூடிய மாப்பிள்ளையா இருக்கக்கூடிய அமைப்போ பெண்ணா இருக்கக்கூடிய அமைப்போ அந்த கேட்டகரியில இருக்கக்கூடிய கௌரவத்துக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய படிப்பிலையும் வருமானத்திலையும் பேச்சிலையும் குடும்பங்களும் அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கக்கூடிய குடும்பமாக என்னுடைய பெண்ணுக்கு நான் திருமணம் செய்வேன் அப்படிங்கிற பெண்ணோட குடும்பத்தார்களுடைய எண்ணத்தினாலேயே இந்த ஜாதகருக்கு கல்யாணம் தடையாகும். சரி, அப்ப ஏழாம் அதிபதி 8ல இருந்தா அப்படின்னா இந்த ஜாதகருடைய பெண்ணோட குடும்பஸ்தானம் இப்படி ஒரு ஸ்டேட்டஸை எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறதுனால அந்த ஸ்டேட்டஸ்னாலேயே இந்த ஜாதகருக்கு கல்யாணம் நடக்கிறது தடையாகும். சரி, இப்ப இவங்களுடைய லக்னாதிபதி நல்ல நிலையில தான் இருக்கிறார். இது 7 லக்னம் பெண்ணா லக்னம்னா பெண்ணுக்கு 7ஆம் இடத்து இந்த இடத்துக்கு அதிபதிங்கிற கிரகம் யாரு? லக்னாதிபதிங்கிற கிரகமே ஜாதகத்துல 2ல உட்கார்ந்து இருக்கு. இது பெண்ணோட ஏழு லக்னம் எடுத்துக்கிட்டோம்னா இது சூரியன், சூரியனே 2ஆம் இடத்துல இருக்கு. அப்ப படிப்பு, வருமானம் இது சார்ந்த விஷயத்தினாலேயே தடை ஏற்படுது, கௌரவத்தினாலேயும் தடை ஏற்படுது. அது ஒரு ஸ்டேட்டஸ், ஈகோ, ஒரு தராதரம், நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரி வேணும் அப்படிங்கிற எண்ணத்தை சூரியன் கௌரவத்தை சார்ந்த அதிபதி, அதிகாரத்துக்கு அதிபதி, இது இந்த எண்ணங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய கிரகமா இருந்து இந்த விஷயத்தினாலேயே பெண்ணோட குடும்பம் அப்படி நினைச்சு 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 இந்த ஜாதகருக்கு பார்க்கக்கூடிய பெண்ணோட குடும்பங்கள் எல்லாம் இந்த எண்ணத்தினாலேயே இந்த ஜாதகருக்கு கல்யாணம் ஆகாத நிலையை தடுத்து விடும், கல்யாணம் ஆகிற நிலையை தடுத்து விடும். அப்ப இந்த ஜாதகருக்கு 7ஆம் அதிபதி 8ல இருக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும்போது ஜாதகருக்கு கல்யாணம் நடக்குமா? நடக்காது. சரி, இந்த காலகட்டம் இந்த ஜாதகத்துல ஒரு 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் இந்த 7க்கு 8ஆம் இடத்துல கேது இருக்கிறார். அப்ப இந்த ஜாதகருக்கு இந்த கேது இங்க இருக்கிற வரைக்கும் கல்யாணம் நடக்காது, இந்த இருக்கிற வரைக்கும் கல்யாணம் நடக்காது. சரி, அது எப்ப சார் கல்யாணம் நடக்கும் அப்படின்னா இந்த கரெக்டா இந்த நவாம்ச புள்ளி இங்க வரணும். அதாவது சதய நட்சத்திரம் 1ஆம் பாதம் முடிஞ்சு 2ஆம் பாதம் முடிஞ்சு 3ஆம் பாதம் இங்க நவாம்ச புள்ளி இங்க வரும். இங்க நவாம்ச புள்ளி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிற டைம் எப்ப அப்படின்னா 27 ஆகஸ்ட் 2027 6 அக்டோபர் 2028க்குள்ள இந்த 7 பிலக்கணத்தை தொட்டு செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துலதான் கல்யாணம் நடக்கும். அப்பவும் 7ஆம் அதிபதி 8ல தான், 7ஆம் அதிபதி 8ல தான் போராட்டத்துக்கு உண்டான கல்யாணம் தான், அது பிரச்சனை வரக்கூடிய கல்யாணமா தான் இருக்கும். ஆனா இந்த சுக்கிரன் வந்து இதே இடத்துல இருக்கிறதுனால அங்கிட்டு இருக்கக்கூடிய 4 வருஷம் 5 மாச காலகட்டம் சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறதுனால கல்யாணம் நடக்கக்கூடிய சாத்தியமான நிலையிலையும் சாதகமான சூழ்நிலையும் இந்த ஜாதகத்துக்கு ஈகோ பிரச்சனையை விட்டுட்டாங்க அப்படின்னா, பெண் வீட்டார் ஈகோ பிரச்சனையை விட்டுட்டாலும் பெண் வீட்டார் பெண்ணோட குடும்பத்து வகையில தான் நமக்கு பிரச்சனை, மாப்பிள்ளையோட குடும்பத்துல பிரச்சனை இல்லை. ஜாதகத்துல பெண் வீட்டார் சம்பந்தப்பட்ட ஆட்கள், குடும்ப நபர்கள், குடும்பத்துல ராஜி யாரு, தாய்வழி பாட்டி சம்பந்தப்பட்ட, தாய்வழி பாட்டன் பாட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது சார்ந்த குடும்ப உறுப்பினர்கள் யார் இருக்காங்களோ அவங்கனாலேயே தடையை ஏற்படுத்தக்கூடிய எண்ணம் இந்த பெண் வீட்டார்ல இருக்கும். அப்படி பெண் வீட்டார்ல இருக்கும்போது இந்த ஜாதகருக்கு பெண் வரக்கூடிய இடத்துல இருந்து இது சார்ந்த எண்ணங்களோட இருக்கும்போது இந்த ஜாதகரை கல்யாணம் பண்ணக்கூடிய எண்ணத்தை இந்த பெண்ணுக்கு ஏற்படவிடாம தடுத்து விடுவாங்க. அந்த வயசான பெரியவங்க, கௌரவத்தை பார்க்கக்கூடியவங்க, தன்னுடைய குலத்தை பார்க்கக்கூடியவங்க, இது எண்ணங்களோட அந்த அமைப்பு ஏற்படுறதுனால இந்த 2 வருஷம் 2 மாசம் 20 நாள் கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை உருவாக்காது. ஆனா இந்த சுக்கிரன் நல்ல நிலையில இருக்கக்கூடிய காலகட்டமா வரும்போது கரெக்டா ஒரு 4 வருஷம் 5 மாச காலகட்டத்துல கல்யாணம் இந்த காலகட்டத்துல நடக்கணும், விதி இருக்கு. அப்ப இந்த நவாம்ச புள்ளி சதய நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு கல்யாணம் நடக்கும், அதுல மாற்றம் இல்லை. ஆனா இந்த ஜாதகத்துல 7ஆம் அதிபதி 8ல இருக்கிறதுனால பிரச்சனை தானே, பிரச்சனை இருக்கும். ஆனா சுக்கிரனுடைய காலகட்டத்துல வரும்போது பிரச்சனை அதீதமான பிரச்சனையா இல்லாம கொஞ்சம் குறைஞ்சு இருக்கும். சரி, அப்ப ஜாதகருக்கு இந்த 27 ஆகஸ்ட் 2027 இருந்து 6 அக்டோபர் 2028க்குள்ள சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இந்த நவாம்ச புள்ளி இங்க தொட்டு போகக்கூடிய காலகட்டத்துல கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உருவாக்கும், அதுல பிரச்சனை இல்லை. சரி, இப்ப அந்த ஏழு லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல ராசி போகுது. இந்த இடத்துல ஏஆர்பி அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டத்துல இந்த அவிட்ட நட்சத்திரம் போகக்கூடிய காலகட்டத்துல மிருகசீரிடம் 4ஆம் பாதமான செவ்வாய் தசை போயிருக்கு. அப்ப இந்த நவாம்ச புள்ளி இங்க மாறும் காலகட்டத்துல திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் அப்படிங்கிறது ராகு தசையோட காலம் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். ராகு தசை எங்க இருக்கு? ஏழு லக்கணத்துக்கு 8ஆம் பாவத்துல இருக்கு. இப்ப இந்த ஏழு லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல ஏஆர்பி அப்படிங்கிற ராசி அப்படிங்கிற கிரகம் போகுது. அப்படி போகக்கூடிய காலகட்டத்தில் என்ன நடக்கும்? ஏஎல்பிக்கு 2, 5, 8, 11ல ராசி கிரகம் சம்பந்தப்படும் போது ஏஆர்பி போகும்போது உடல் நல்லா வேலை செய்யும், உடம்பு நல்லா வேலை செய்யும். ஆனா புத்தி தவறான முடிவெடுக்கும். இந்த புத்தி தவறான முடிவெடுக்கக்கூடிய காலகட்டத்தினாலேயே இந்த கல்யாணம் வேண்டாம், இந்த பொண்ணு வேண்டாம், எனக்கு படிப்பு சரியா வராது, இப்படிப்பட்ட பொண்ணு வந்துச்சுன்னா என் குடும்பத்தை சரியா பார்க்காது, இப்படிங்கிற தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய எண்ணம் இந்த ஏழு லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல போகக்கூடிய காலகட்டத்துல அந்த ஜாதகர் நினைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அதே மாதிரி இந்த ஏழு லக்கணத்துக்கு தசாநாதனான ராகு பகவான், ஏன்னா ராகு தசை போகுது, ராகு பகவான் 8ல இருக்கும்போது எண்ணங்களும் செயல்களும் எக்காரணம் கொண்டும் அவருடைய நல்ல நிலையில் வரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்காது. அதாவது உடலும் மனமும் நல்ல நிலையில் இருந்தாலும் எண்ணங்கள் செயல்படாத விஷயத்தை தரக்கூடிய வாய்ப்பை அது கொடுத்துரும். அப்ப இந்த ஜாதகருக்கு 8ல போகக்கூடிய காலகட்டம் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதமா போகும்போது இந்த இடத்துல 8ல ராகு போகக்கூடிய காலகட்டத்துல கல்யாணம் பண்ணக்கூடிய காலகட்டத்துல விபத்து, அதே மாதிரி அறுவை சிகிச்சை, அதே மாதிரி உடல் ரீதியான காயங்கள், அதே மாதிரி ஏதாவது சிராய்ப்பு காயங்கள், ஏதாவது உடல் ரீதியான பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறதுனால இந்த காலகட்டத்துல கல்யாணம் பண்ணக்கூடிய காலகட்டத்துல நல்ல நவாம்ச புள்ளியான காலகட்டமாக இருந்தாலும் கூட கல்யாணம் செய்யக்கூடிய காலகட்டத்துல கவனமாக இருந்து கல்யாணம் நடத்த வேண்டும் அப்படிங்கிறதா இந்த ஜாதகத்துல சொல்லக்கூடிய விஷயம். அப்ப இந்த அச்சயபாகம் இங்கதான் போகும். நமக்கு எப்பவுமே 1 4 7 10 போகும்போதுதான் கல்யாணம் நடக்கணும். ஆனா இந்த ஏபி வந்து எங்க போகுது? அட்சயபாகம் அப்படிங்கிறது 2ஆம் இடத்துக்கு வந்துருது. இந்த 2ஆம் இடத்துக்கு வரக்கூடிய காலகட்டமான இந்த 30 செப்டம்பர் 2027 இருந்து 3 நவம்பர் 2027க்குள்ள இந்த ஜாதகருக்கு கல்யாணம் நடக்கணும். ஆனா இந்த சதய நட்சத்திரம் அப்படிங்கிற காலகட்டமாக வரும்போது இந்த தாய்வழி பாட்டன் பாட்டி சம்பந்தப்பட்ட பூர்வீக வம்சமான கர்ம வினையை இந்த ஜாதகம் அனுபவிக்கிறதுனால இந்த ராகு பகவானாலேயே யாரு பாட்டன் பாட்டி தாய்வழி பாட்டி சம்பந்தப்பட்ட பாட்டன் பாட்டி சம்பந்தமான உறவுகள்னாலேயே கல்யாணம் நடக்கிறது இந்த ஜாதகத்துக்கு தடுக்கும். அப்ப இந்த ஜாதகருக்கு இந்த ஏழு லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல ராகு போற காலகட்டத்துல ஜாதகருக்கு விபத்துகளோ கண்டங்களோ சிராய்ப்பு காயங்களோ விழுகிறதோ அடிபடுறதோ பத்திரிகை கொடுக்கும் போது போறதோ இல்ல கல்யாண ஏற்பாடுகள் செய்யும் போது போக்குவரத்துல ஏற்படுறதோ இதெல்லாம் பாதிக்கக்கூடிய காலகட்டம். அதனால பெண் வீட்டாரும் ஆண் வீட்டாரும் ஜாதகப்படி கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். சரி, அப்ப சதய நட்சத்திரம் 3ஆம் பாதம் இந்த ஏவி போகக்கூடிய காலகட்டத்துல அட்சயபாவம் 2ல வரும்போது இந்த ஜாதகருக்கு சதய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால ராகுவானுடைய நட்சத்திர காலகட்டம் போகும்போது எதிர்பாராத விதமாக கல்யாணத்தை நடத்தக்கூடிய காலகட்டம் உருவாகிவிடும். செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் போகும்போதோ ராகுவானுடைய நட்சத்திரங்கள் போகும்போதோ கேதுவானுடைய நட்சத்திரம் போகும்போதோ ஒரு சடனா ஒரு விஷயத்தை உடனடியாக நடத்தக்கூடிய எண்ணம் ஜாதக ரீதியாக நடந்துவிடும். அப்படிங்கிறதுனால ஜாதகருக்கு சதயம் 3ஆம் பாதம் போகும்போது ஜாதகருக்கு கல்யாணத்தை நடத்தக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகம் உருவாக்கும். அதே மாதிரி பாருங்க, ஏழு லக்னம் சதய நட்சத்திரம் ராகு, இந்த ராகு பகவான் இருக்கிற இடம் 8ஆம் இடம். ஏழு லக்னத்துக்கு 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடமாக இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு நவாம்ச புள்ளி எங்க போகுது? 1 2 3 4 5 6 போகுது. அப்ப ராகு பகவானுடைய தசாநாதனுக்கும் நட்சத்திர புள்ளியான ராகு பகவானுக்கும் D9 எங்க போகுது? நவாம்ச புள்ளி எங்க போகுது? 6ல போகுது. அப்ப போராட்டமான கல்யாணமாகத்தான் இந்த காலகட்டம் இருக்கும். அப்படிங்கிற போது இந்த ஜாதகருக்கு திருமணம் இரண்டாம் தாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணா பார்க்கலாம், அல்லது தன்னுடைய இனம் விட்டு இனம் மாறி இருக்கக்கூடிய பெண்ணாக பார்க்கலாம், அல்லது மொழி பேசுற பாசையில் பேசக்கூடிய அடுத்த பாசையில் பேசக்கூடிய பெண்ணாக பார்க்கலாம், அல்லது தன்னுடைய கல்யாணமாகி வாழ்வை இழந்த அது சார்ந்த பெண்ணாக இதில் தேர்ந்தெடுக்கலாம், அல்லது போலீஸ், ராணுவம், வக்கீல், சிபிசிஐடி, அதே மாதிரி சிறையில் வேலை செய்யறவங்க, மருத்துவத்துறையில் வேலை செய்யறவங்க, இன்சூரன்ஸ் கேட்டகரியில இருக்கிறவங்க, அல்லது கோர்ட்ல வேலை செய்யறவங்க, இது சார்ந்த பிரச்சனைகளையே தாங்கி இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய பெண்ணாக அந்த ஜாதகம் தேர்ந்தெடுத்துக் கொண்டால் இந்த ஜாதகருக்கு பிரச்சனை கூட வரக்கூடிய வாய்ப்பை உருவாக்காது. இந்த ஏழாம் அதிபதி 8ல இருந்தா 2 தார தோஷம்னு ஜாதகத்துல சொல்லுவோம். ஆனா இந்த சூரியன் எப்படி இருக்கிறார்? அந்த சூரியன் ஸ்டேட்டஸ் தான் கொடுக்கிறார். ஸ்டேட்டஸ், இந்த மாதிரி ஸ்டேட்டஸ்ல இருந்தா தான் எனக்கு பொண்ணு வேணும், இந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும், இப்படிங்கிற எண்ணத்திலையும் ஈகோ பிரச்சனையாலையும் இந்த சூரியனால் தான் திருமண தடையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தை இந்த ஜாதகம் உருவாக்குது. அப்ப நம்ம என்ன அந்த இடத்துல விட்டுறணும்? இந்த குடும்பம், படிப்பு, வருமானம், பேச்சு, இது சம்பந்தப்பட்ட வகையில பெரியவங்களுடைய தலையீடு இருக்கக்கூடாது. தாய்மொழி பாட்டன் பாட்டி சம்பந்தமான வகையில் ஈடுபடக்கூடாது. அவங்க வந்து தாலி எடுத்து கொடுத்து அவங்களுக்கு அந்த கல்யாணத்தை செய்ய விடக்கூடாது. அப்ப சூரியன்கிறது தாப்பனார், இந்த தாப்பனாரும் கிரகமும் அதுல ஈடுபடக்கூடாது. அப்ப இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபடாம இருந்தா மட்டும்தான் இந்த ஈகோவும் ஸ்டேட்டஸையும் இந்த இடத்துல விட்டு கொடுத்தால் மட்டும்தான் இந்த ஜாதகருக்கு கல்யாண காலங்களை உருவாக்க முடியும். அப்படிங்கிற ஸ்டேட்டஸ் இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு D9 இங்க வரக்கூடிய காலகட்டமான இந்த காலகட்டத்துல ஏபி 2ல போகும்போது அவசர அவசரமான கல்யாணமாகும், 5ல ஏஆர்பி போகும்போது திடீர் திருமணமாகும். இந்த ராசிக்கு சதய நட்சத்திர ராகுபாவும் 8ல போறதுனாலையும் ராகுபாவுடைய தசாபுத்திக்கு 6ல நவாம்ச புள்ளி போகக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனாலையும் திடீர் திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாகவே அமையும் அப்படின்னு வந்த ஜாதகரிடம் சொன்னோம். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல கோச்சார இடம் கொடுக்கணும்ல, இந்த சனி பகவான் இயற்கையில எங்க இருக்கிறார்? அந்த காலகட்டத்துல சனி பகவான் மேசராசிக்கு வந்துருவார். இந்த சூரியன், ஏன்னா லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் சூரியனும் சனியும், இது ஒரு முழுமை பெறாத நிகழ்வை நடத்தும். சூரியனும் சனியும் பகை கிரகங்கள். அப்ப ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போகாத மனநிலை இருக்கக்கூடிய குடும்பங்களாகவே அமைத்து விடுவார். அதனால போராட்டமான காலகட்டமாக அமைகிறதுனால இந்த காலகட்டம் சூரியனும் சனியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கக்கூடிய காலகட்டம் எப்படின்னா, இந்த சனி பகவான் கோச்சாரத்துல இங்க வந்துடுறார், சூரியன் வந்து இங்க வந்துருது. சனி பகவானுடைய பார்வை ஒன்றுக்கொன்று பார்வை வரக்கூடிய காலகட்டமான 30 செப்டம்பர் 2027 இருந்து 3 நவம்பர் 2027க்குள்ள கல்யாணத்தை நடத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த ஜாதகருடைய அப்பா அம்மாவுக்கு சொல்லப்பட்டது. அப்ப எப்படி பொண்ணு வாக்கணும்னு சொல்லியாச்சு, எப்படிப்பட்ட பெண்ணா வரணும்னு சொல்லியாச்சு, இந்த ஜாதகருக்கு எப்ப கல்யாணம் நடக்கும்னு சொல்லாச்சு, யார் முடிவெடுக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு, என்ன தடை இருக்கு அப்படிங்கிற விஷயம் சொல்லியாச்சு. இதுல ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும் போது கேது பகவான் குடும்பத்தில் தடையை ஏற்படுத்தக்கூடிய ஜாதகம் மாப்பிள்ளை வீட்டிலையும் இருக்கு, பெண் வீட்டிலையும் சம்பந்தப்படுறதுனால இவங்க ரெண்டு பேருடைய ஈகோ பிரச்சனையினால தடைகள் ஏற்படுத்தக்கூடிய காரணமாகவே இந்த ஜாதகம் அமையறதுனால அதில் முக்கியமான பங்கு வகிப்பது சூரியன் பகவான் மட்டும் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால ஈகோ பிரச்சனையிலையும் ஸ்டேட்டஸான பிரச்சனையிலையும் உங்களுக்கு நான் என்ன படிப்பு படிச்சிருக்கணும் அதே படிப்பு வேணும், என்னை விட அதிகமான சம்பளம் வேணும், சொத்து இருக்கணும், குடும்பம் நல்லா பாரம்பரியமா இருக்கணும், இந்த எண்ணங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். அப்ப சூரிய பகவானாலேயே இந்த ஜாதகத்துக்கு திருமண தடையும் ஜாதகத்துக்கு ஏற்படுறதுனால இந்த காலகட்டங்கள் பொறுத்திருந்து அவசரப்படாம விட்டு கொடுத்து இந்த விஷயங்கள் எல்லாம் மாறினால் இந்த ஜாதகருக்கு கல்யாண காலகட்டங்களை இந்த சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்துல கல்யாணத்தை நடத்த முடியும் அப்படிங்கிறத வந்த தாய் தகப்பனுக்கு சொல்லப்பட்டது. இது போன்ற ஆய்வுகளில் இன்னொரு ஆய்வுகளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.